ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து மூன்றாம் திருமொழி. இது மூன்றாவது பாசுரம். எழில் தம்பிரானார் எழில் திருமார்வர்க்கு சந்தமழகிய தாமரை தாளர்க்கு இந்திரன் தானும் எழில் உடை கிங்கிணி தந்து உவனாய் நின்றான் தாலேலோ தாமரை கண்ணனே தாலேலோ. என் தம்பிரானார் எழில் திருமார்வர்க்கு சந்தமழகிய தாமரை தாளர்க்கு இந்திரன் தானும் எழில் உடை கிங்கிணி தந்து உவனாய் நின்றான் தாலேலோ தாமரை கண்ணனே தாலேலோ. என் தம்பிரானார் எமக்கு சுவாமியாயிருக்கிறவர், எழில் திருமார்பர்க்கு அழகிய திருமார்பரை திருமார்பினை உடையவராய். என் தம்பிரானார் எனக்கு சுவாமி. எம் சில புத்தகத்தில் எம் தம்பிரானார்னு இருக்குது, இதில் என் தம்பிரானார் இருக்குது, ரெண்டும் சரிதான் நினைக்கிறேன். எழில் திருமார்பக்கு அழகிய திருமார்பை உடையவர், சந்தமழகிய தாமரை தாளர்க்கு நிறத்தால் அழகிய தாமரை போன்ற திருவடிகளை உடையவர்க்கு, சந்தமழகிய தாமரை தாளர்க்கு, சந்தம்னா இங்கே நிறத்தால் வண்ணத்தால் அழகிய தாமரை தாளர்க்கு தாமரை போன்ற திருவடிகளை உடைய பெருமானுக்கு இந்திரன் தானும், இந்திரன் தேவேந்திரன், இந்திரன் தானும் எழில் உடை கிங்கிணி அழகு அழகை உடைய கிங்கிணியை தந்து நேராக வந்து சமர்ப்பித்தான் அவன். அவன் விடுதந்தான் இல்லை. இந்திரன் தானும் எழில் உடை கிங்கிணி தந்து அதை கொடுத்துட்டு உவனாய் நின்றான். உவனாய் நின்றான்னா என்ன அர்த்தம்? மிகவும் சமீபத்திலும் இல்லை, மிகவும் தூரத்திலும் இல்லை, அப்படி நடுவில் உள்ளான். உவனாய் நின்றான் தாலேலோ தாமரை கண்ணனே தாலேலோ. மேற தாமரை தாளர்க்கு, இப்போ கண்களும் தாமரை, அதெல்லாம் பார்த்துக்கோங்க. தாமரை கண்ணனே தாலேலோ. இந்த உவனாய்ங்கிறது என்னென்னா பக்தியை காமிக்கிறது, பயத்தை காமிக்கிறது, ரெஸ்பெக்டை காமிக்கிறது. ரொம்ப பக்கத்துலேயும் போகக்கூடாது பெரிய மனுஷன், ரொம்ப தூரத்துலேயும் போகக்கூடாது, இவர் கண்ணில் படாமல் இருந்துருவோங்கிற பயம். இப்படி நிலமை நம்மளும் அனுபவிச்சிருப்போம், நம்மளும் பார்த்துருப்போம். அதான் உவனாய். மிக அருகிலும் இல்லை, வெகு தொலைவிலும் இல்லை, நடுவில் எங்கேயோ நிற்கிறான்னு புரிஞ்சுக்கோங்க. இந்த சந்தம் அழகியன்னா வண்ணத்தால் அழகிய அப்படின்னு வேறு ஒன்றும் இல்லை. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன்.
என் தம்பிரானார் எழில் திருமார்வர்க்கு சந்தமழகிய தாமரைத்தாளுக்கு இந்திரன் தானும் எழில் உடை கிண்கிணி தந்து உவனாய் நின்றான் தாலேலோ தாமரை கண்ணனே தாலேலோ. போன ரெண்டு பாசுரத்துலேயும் விடுதந்தான் அனுப்பினான்னா இந்திரன் நேரையே வந்தான், கொடுத்துட்டு ஒதுங்கி நிற்கிறான் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.